இன்றைய கர்த்தருடைய வார்த்தை லேவியராகமம் 8:36. கர்த்தர் மோசேயை கொண்டு கட்டளையிட்ட எல்லா காரியங்களையும் ஆரோனும் அவன் குமாரரும் செய்தார்கள். Leviticus 8:36. So Aaron and his sons did all the things that the Lord had commanded by the hand of Moses என்று வாசிக்கிறோம். ஆரோனும் அவன் குமாரரும் ஆசாரியர்களாக நிலைப்படுத்தப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டார்கள். ஆசாரியத்துவம் தேவனாலே ஆரோன் மூலமாக நிலைப்படுத்தப்பட்டது. ஆரோன் ஆசாரியராக இருந்தபோதிலும் மோசே அவருக்கு மூத்தவராக இருந்தபோதிலும் தலைமைத்துவத்திற்கு அளிக்கும் கீழ்ப்படிதலையும் கர்த்தர் மோசேயை கொண்டுதான் எல்லாவற்றையும் நடத்துகிறார் என்பதை ஆரோனும் அவன் குமாரரும் அங்கீகரித்து ஏற்றுக்கொள்ளுகிறதையும் இந்த வார்த்தையின் மூலமாக நாம் அறிகிறோம். தேவன் செய்கிறதெல்லாம் நன்மைக்கானவைகள். மோசேயை கொண்டு கர்த்தர் எல்லாவற்றையும் செய்கிறார் என்கிறதை ஆரோனும் அவன் குமாரரும் ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படிந்து அப்படியே நடந்தார்கள். அது தேவனுடைய வார்த்தை என்பதையும் அவர்கள் விசுவாசித்தார்கள் என்பதை பார்க்கிறோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.